இன்னும் ஓர் ஓமையை அவர்களுக்கு எடுத்து சொன்னார் விண்ணரசு கடுகுமணிக்கு ஒப்பாகும் அதை ஒருவன் எடுத்து தன் வயலில் விதைக்கிறான் அது விதைகளிலெல்லாம் மிக சிறியதாயினும் வளர்ந்ததும் செடிகளிலெல்லாம் மிக பெரியதாகி வானத்து பறவைகள் வந்து அதன் கிளைகளில் தங்கக்கூடிய மரமாகும் Here is another illustration Jesus used. The kingdom of heaven is like a mustard seed planted in a field. It is the smallest of all seeds, but it becomes the largest of garden plants. It grows into a tree, and birds come and make nests. in its branches. Matthew chapter 13 वर्सेस 31 to 32. Magi mai nirai pura na me, aga parisutta sala madhuve. Magi mai nirai pura na me, aga parisutta பாதங்கள் இருக்கிறாரே இது மனுஷரி மாத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே இது மனுஷரி மாதில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே